Hello friends, நான் உங்கள் நரேஷ்குமார். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரது மாதிரி இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் டெய்லி அப்டேட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டிங்கன்னா ஒரு 80 சென்ட் தார் ரோடு பேஸ்லேயும் உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குது. இது ஏரியா பார்த்துட்டிங்கன்னா பல்லடம் டு உடுமலை மெயின் ரோடு குடிமங்கலம் ஜங்ஷன்லேருந்து குடிமங்கலம் ஜங்ஷனுக்கு பக்கத்தில் மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு 3 கிலோமீட்டரில் வரணுங்க. தார் ரோடு பேஸு. பூமி பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரே ஸ்கொயர் வரும். அந்த சைடு பார்த்துட்டிங்கன்னா கோழி பண்ணை லாஸ்ட்டு, இந்த சைடு பார்த்துட்டிங்கன்னா கம்பி வேலி. அதே மாதிரி இந்த சைடு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வாய்க்கால் வந்துருக்கு, பிஏபி வாய்க்கால். உங்களுக்கு சுற்றியுமே நல்லா பசுமையான ஏரியாங்க. பார்த்தாலே தெரியும், விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. சுற்றியுமே விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நம்ம வாங்கி ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டுற மாதிரி இருந்தாலும் இந்த பூமி உங்களுக்கு சூட் ஆகும். தார் ரோடு பேஸ்லேயே வந்துடுதுங்க. மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு 3 கிலோமீட்டர் வந்தால் போதும். ஏரியா 80 சென்ட் இருக்குது. சென்ட் எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பார்த்துட்டிங்கன்னா 60,000 சொல்கிறாங்க. பூமி பிடிச்சிருந்தா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. பூமி பார்க்கலாம், பிடிச்சிருந்தா குறைச்சி பேசலாம். Thank you.